அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். 3/7/2024 ஆனி மாதத்தின் 19ஆம் நாள் புதன்கிழமை அதிகாலை 4:51 வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம், பின்பு ரோகிணி நட்சத்திரம். காலை 7:45 வரைக்கும் துவாதசி திதி, பின்பு திரியோதசி திதி. இந்த நாள் சித்த யோக நாளாக இருக்கு. இந்த நாள்ல அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் நடைபெறுவதால் பேச்சில் மிக மிக கவனம் தேவை. இந்த நாளில் 12 ராசிகளுக்கான ராசி பலன் என்ன, இந்த 3 ராசிக்காரர்கள் சிவாலயத்துக்கு போகும்போது கொண்டு போக வேண்டிய பொருள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷம் லாபம், ரிஷபம் உதவி, மிதுனம் நட்பு, கடகம் பகை, சிம்மம் ஆர்வம், கன்னி ஜெயம், துலாம் புகழ், விருச்சகம் பயம், தனுசு அமைதி, மகரம் யோகம், கும்பம் போட்டி, மீனம் கவனம். இந்த நாள்ல மகர ராசிக்காரர்களும் கன்னி ராசிக்காரர்களும் மேஷ ராசிக்காரர்களும் சிவாலயத்துக்கு போகும்போது வில்வ இலைகளை வாங்கிட்டு போங்க. வில்வ மாலை சாற்றி இந்த நாள்ல நீங்க சிவ வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா சிவனருளால நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். நீங்க தொட்ட காரியம் எல்லாத்துலயும் வெற்றி கிடைக்கும். இந்த நாள்ல மீன ராசிக்காரர்களும் கடக ராசிக்காரர்களும் ரிஷப ராசிக்காரர்களும் எதிலும் கவனமாக இருக்கணும். எதை செய்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்துட்டு செய்யுங்க. பிரயாணங்கள் மேற்கொள்ள வேண்டாம். வீண் வம்பு வழக்குகளில் தலையிட வேண்டாம். இந்த நாள்ல பிரதோஷ நாளா இருக்கு. தேய்பிறை பிரதோஷ நாள்ல 12 ராசிக்காரர்களுமே சிவ வழிபாடு செய்யுங்க. சிவனருளால உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.